ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு தோல் சீவி வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கையாலே மசிச்சு விட்டுக்கலாம். கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சிருக்கணும், உருண்டைகள் தான் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு சில இன்க்ரீடியன்ஸ் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, 1 ஸ்பூன் பெப்பர். பீஸா மேலே ஓரிகானோ போடுவோம்ல, அது இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். அது 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு, சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே இந்த உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு பாருங்கள். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட பிரெட் கிராம்ஸ் இருந்தால் எடுத்துக்கலாம். பிரெட் கிராம்ஸ் இல்லைனா மில்க் ரஸ்க் இருக்குல்ல, அதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ரஸ்க்கு தான் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். இது கூட வந்து லேஸ்ட்டு டொமேட்டோ ஃப்ளேவர் இருக்கும்ல, அதை நொறுக்கி போட்டுக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இதுமாரி போட்டிங்கன்னா. இப்போ இதுவுமே ரெடி ஆயிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட், சில்லி ஃப்ளேக்ஸ் இதில் வேணும்னா போட்டுக்கலாம், நான் ஸ்கிப் பண்ணிடலாம். ஓரிகானோ ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அது ரவுண்டாக உருட்டி அது கோட்டிங்காக தான் இது ரெடி பண்ணுறோம் நம்ம. ஆனால் தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. உருளைக்கிழங்கு, மைதா மாவு வந்து தண்ணி போட்டு கலக்கிறது, பிரெட் கிராம்ஸு எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ கொன்று ஒன்றா குட்டி குட்டியாக உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம உருண்டையாக தான் போடணுன்னு இல்லை. இது சிலிண்டர் ஷேப்பு, ஓவல், அந்தமாரி எந்த ஷேப் வேணாலும் போடலாம். சர்க்கிளில் அந்தமாரி எது வேணால் போட்டுக்கலாம். இதுமாரி நீங்கள் மாவு ரெடி பண்ணி உங்கள் குட்டீஸ்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட அவங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து அழகாக ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நானுமே என் பசங்கக்கிட்ட ரெடி பண்ணி கொடுத்துட்ட மாவு அவங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து அழகாக ரெடி பண்ணி கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், ரவுண்டாக உருட்டிக்கிட்டு அந்த மைதா மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை டிப் பண்ணிவிட்டு பிரெட் கிராம்ஸில் வந்து ஒரு பெரட்டி பெரட்டி எடுத்து அரைச்சி இங்கே பாருங்கள், பசங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து அழகாக ரெடி பண்ணிட்டாங்க. ரவுண்டு, சர்க்கிளு, இது டோனட் மாரி அந்தமாரி அழகாக ரெடி பண்ணிட்டாங்க. நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்கிட்ட இந்தமாரி லீவு டைமில் வந்து ஏதாவது ரெடி பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் ரிலாக்ஸாக பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது.
ஆயிலில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். குட்டீஸ் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா குட்டீஸ்க்குமே உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும்ல, இதுவுமே ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கு கட்லெட் டேஸ்ட் மாரி இருக்கும். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும். டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ லைட்டாக ப்ரௌன் கலர் வரும்ல, அந்த கலர் வந்தோடனே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பிரெட் கிராம்ஸில் வச்சு எடுக்காமல் இந்தமாரி அவலில் கூட போட்டு பரட்டி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு உருண்டை உருட்டி அந்த மைதா மாவு கரைச்சி வச்சு கூட டிப் பண்ணிவிட்டு, உங்கள்கிட்ட வெள்ளை அவல் இருந்தாலும் எடுத்துக்கலாம், சிகப்பு அவல் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். உங்கள் பிரெட் கிராம்ஸ் வேணான்னு நினச்சிங்கன்னா இந்தமாரி அவலில் போட்டு பரட்டி போட்டு எடுத்து எண்ணெயில் போட்டுங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். அவலும் இல்லைன்னா ஓட்ஸ் இருக்கும்ல, அதில் போட்டு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாமே எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சின்னு. இது வந்து அவல் போட்டு பண்ணது, மேலே வந்து அவல் கோட்டிங். இங்கே பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது மேலே, உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா சுட சுட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிரெட் கிராம்ஸில் போட்டு எடுத்தது கோட்டிங்கு. நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குது. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது கூட வந்து டொமேட்டோ கெச்சப் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு இந்தமாரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து லீவு டைமில் செஞ்சு கொடுங்க. இந்த லீவை ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.